எஜமானே
எந்தனோட சொல்லை கேளும்
ஆ சொல்லை கேளும்
உங்க அண்ணன் தம்பி 6 பேர்கள்
ஆறு பேர்கள்
என்னை அழைப்பதற்கு வந்திருக்கார்.
வந்திருக்க.
அதனால மன்னவரே எஜமானே,
ஆமா
என்னுடைய தேசத்திலே என் தாயும் தகப்பனுக்கும்
அமையா
சாகுபதி காலம் வந்ததினால
ஆமா
நான் இப்பொழுதே என்னுடைய ஆரிய நாட்டுக்கு போக வேண்டும்
போக வேண்டும்
என்று ஆறிளைய முத்துப்பட்டன் அண்ணன் தம்பி 6 பேரும் அழைப்பதற்காக வந்திருக்கிறார் என்று சொல்ல, ஏரடவாய் முத்துப்பட்டா,
சொல்ல என்னை
என்னுடைய அரண்மனைக்கு வரும் தருணத்தில் தாயும் இல்லை தகப்பன் இல்லை,
என்னையா இல்லை
தற்காக்க யாரும் இல்லை, எனக்கு அண்ணன் இல்லை தம்பி இல்லை, ஆதரிப்பார் யாரும் இல்லை, பக்கமோர் துணையும் இல்லை, என்னைய பாதுகாக்க யாரும் இல்லை,
இல்லை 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 இல்லை
நான் வளர்ப்போர்க்கு பிள்ளையாக வளர்ப்போர்க்கு
பிள்ளையாக
வந்தேன் என்று சொன்னாயடா. இப்போ அண்ணன் தம்பி எங்கே வந்தார்? ஏ முத்துப்பட்டா, என்னுடைய அரண்மனையிலே பணிக்கு சேரும் பொழுது தாய் தகப்பன் இல்லை அண்ணன் தம்பி இல்லைன்னு சொன்னாயடா.
என்ன அம்மா
உற்றார் கோயில்னு சொல்லியே
இப்ப தாய் தகப்பன் அண்ணன் தம்பி எல்லாம் எங்க இருந்து வந்தாங்க?
எப்படி வந்தாங்க?
அப்படி உங்க அண்ணன் தம்பி வந்தாங்களானா
என்ன
அண்ணன் தம்பிமார்களை அழைச்சிட்டு வந்தான்.
கூட்டம் பார்க்கட்டும்.
இந்த அப்பா பட்டன், குப்பா பட்டன், சங்கு பட்டன், சரண பட்டன், தர்க்கசோம லிங்கப்பட்டன் 6 பேரையும் கொண்டு வந்து நிறுத்தினான்.
சரி,
இந்த 6 பேர் முகத்தையும் முத்துப்பட்டன் முகத்தையும் பார்க்கும்போது 7 பேரும் ஒண்ணு போல இருக்கான்.
என்ன எப்படி அச்சில வரணும் போல இருக்கு.
இவங்க அண்ணன் தம்பி தான் என்று அறிந்து, ஏ முத்துப்பட்டா, உன் தாயின் தகப்பனுக்கும் சாகுபதி காலம் வந்ததுனால நான் உன் சம்பளத்துல பகுதி பணத்தை உனக்கு தாரேன், இதை கொண்டு போய் உன் தாய் தகப்பனை பார்த்துட்டு ஒரு மாசமோ 2 மாசமோ தங்கி இருந்து அதுக்கப்புறம் நம்ம அரண்மனைக்கு வந்துடடா.
ஏய் அம்மா, சரி அம்மா,
அப்படி உன்னால் வரவில்லை இல்லையானா உன் சம்பளத்தை என்ன செய்வேன்?
ஆமா, காக்கா கால கட்டி விடுறேன்.
ஓ காக்கா கால்ல ஓ மணியாற்று.
ஆமா, மணியார் பண்றேன். ஆமா, தபால் பண்ணிடுறேன், போட் பண்ணிடுறேன், போட் பண்ணிடுறேன்.
சரி ரைட்டு.
அப்ப பார்த்தா இந்த முத்துப்பட்ட நம்ம உழைச்ச சம்பளத்தை கேட்டா இவர் மணி ஆர்டர் பண்ண காக்கா கால்ல கட்டி விடுதம்கார என்று கோபத்தை கொண்ட முத்துப்பட்ட என்ன சொல்லதான், சம்பளத்தை தாரே ராரோ, சண்டைக்குத்தான் வாரே
அம்மா, தபால போடுறேன். என்ன மறைக்காம? ஆமா,
ஆரே ராவோ
ராரோ, பணமதைத்தான் தாரேராவோ பணமதைத்தான் இல்ல படையெடுத்து வாரேரா என்று முத்துப்பட்டன் கேட்கும்போ கோபம் கொண்ட ராமராஜா ஏழடவா முத்துப்பட்டா என்னுடைய உப்பை தின்று என்னை நீயும் எதிர்த்ததால ஈனசாதி பண்ணால ஈனசாதி உனக்கு இளவு வந்து ஐயா ஏழடவா முத்துப்பட்டா சக்கிலிய பெண்ணா நீ சாவுவது நிச்சயம் என்று சாபம் அதை தான் கொடுத்து சம்பளத்தை கணக்கு தீர்த்து சம்பளத்தை ஜல்லியாக அனுப்பி வைத்தார். ஆறிளைய முத்துப்பட்டன் இல்ல ராமராஜ மன்னன் என்றும் பாராம சம்பளத்தை தாரராவோ இல்ல சண்டைக்கு வரட்டுமான்னா
ஆமா. ஏடி.
பணமதை தாரேராவோ இல்லை படையெடுத்து சண்டை செய்வேன் என்று சொல்ல கோபம் கொண்ட ராமராஜன் ஏழடவா முத்துப்பட்டா ஏன் உப்பத்தில் நீ என்னையே நீ எதிர்த்ததுனால ஈரஜாதி பெண்ணால உனக்கு இளவு வந்து சேரும் போனார்.
ஆமா, விவரத்தை சொல்ல. ஆ. ஏய். ஆமா.
சக்கிலிய பெண்ணால் நீ சாவது நிச்சயம்தான் என்று ராமராஜ மன்னன் சாபத்தை கொடுத்து சம்பளத்தை பாக்கி இல்லாம அள்ளி கொடுத்துட்டார்.
ஆ. ஆமா. சரி. ஆமா, பொட்டணம் போட்டு கொடுத்தாரு.
ஆக 7 பொட்டணம் சேர்ந்துடுது.
ஆமா, வசமா பூரா அனாவா சேர்ந்துட்டு.
ஆளுக்கு ஒரு பொட்டணமா தலையில வைத்துக் கொண்டு ஆடுறாராமா 7 பேருமா ஒன்று கூடி அப்படியே வாராங்க.
சரி. ஆமா, தலையில பொட்டணம் தூக்கி ஆமா நடந்து வராங்க.
அந்த மலையாள தேசத்தை விட்டு ஆரிய திருநாட்டிலே வந்து இந்த தாயின் தகப்பனுடைய நிலைமையை கண்டா முத்துப்பட்ட ஏ அம்மா அப்பான்னு ஏங்கி கண்ணீரை வடிச்சான்.
ஆமா வந்து சரி. சாமி.
தாயின் தகப்பனும் பார்த்தாங்க.
ஆமா.
இந்த முத்துப்பட்டனை கண்ட உடனே அபிஷேகத்தை கெட்டி அணைச்சி வாயார மகனுக்கு முத்தத்தை கொடுக்கணும்னு நினப்பெல்லாம் இருக்கு.
அணைச்சி பார்க்கணும் என்று என்ன இருக்கு? ஆனா நசிக்கிறோமே என்ன யாது செய்ய?
ஆனா என்ன செய்ய, மகனை கட்டி அணைக்கணும்னு என்ன இருந்தா கை ரெண்டும் வேலை செய்ய மாட்டுக்கு.
கை எட்ட மாட்டேங்கு.
தாய் தகப்பனும் படுத்த படுக்கையா கிடக்காங்க. அப்படி இந்த முத்துப்பட்டம் பார்த்தா இனிமேல தாயும் தகப்பனும் பிழைக்க போறதில்ல.
ஆமாங்க. சரி. ஆ. ஆமா, உயிர் பிழைக்க
என்று நேர அரண்மனைக்குள்ள வந்தான்.
சரி, பூரா என்ன இருக்கு?
அங்க இருக்க அலமார திறந்தான். அதுல அத்தனையும் பொற்கிண்ணத்தை,
வண்ண வண்ண கிண்ணங்கள் இருக்கு.
அந்த ஒரு பொற்கிண்ணத்தை கையில் எடுத்து அது முன்னோர்களுக்கு பால் வார்த்த கிண்ணம்.
அம்மா மூவாதி கிண்ணங்கள்.
அந்த கிண்ணத்தை எடுத்து கொண்டு வந்து பாராவின் காலை கறந்து அதை கொண்டு வந்து தாயின் தகப்பனுக்கு கொடுத்தான்.
சரி, ஒரு பஞ்சு எடுத்து முக்கி வாயில விட்டா.
இந்த சிவகாமி ஆட்சியும் சோமாசி பட்டரும் அந்த காராவின் பாலை உண்டதனால மகனை கண்ட சந்தோஷத்தினால தாயும் தகப்பனும் இறந்து மாண்டு மடிந்தார்.
ஆமா, சரி, அம்மா என்ன ஆச்சு? கைலாசம் போய் ஆச்சு.
அப்படி அவர்களுக்கு செய்யக்கூடிய ஈமக்கிரி சடங்குகள் எல்லாம் முடித்து இந்த ஆறிளைய முத்துப்பட்டனோடு அண்ணன் தம்பி 7 பேர் ஆரிய நாட்டில் அமர்ந்திருக்கும் போது மூத்தவனாகி அப்பா பட்டன் பார்த்தான்.
அம்மா, ஆமா, ஆரிய முத்துப்பட்டன். சரி, என்ன?
செக்களவு ஒன்னு இருந்தாலும் செதுக்கி உண்ண காணாதென்பார்கள்.
ஆமா சொல்வார்கள்.
அரையளவு பொண்ணு இருந்தாலும் அள்ளி உண்ண காணாதென்பார்கள்.
ஆமா, ஆமையா,
மலையளவு பொண்ணு இருந்தாலும்
ஆமல்லா,
ஒரு மருந்துக்கு காணாதென்று சொல்வார்களே ஐயா என்று சொல்லி அப்பா பட்ட
ஆமையா,
அப்பா
பார்க்க வேண்டும்,
பார்க்க வேண்டும்,
வியாபாரம் பார்க்க வேண்டும், நாம விருப்பமுடன் வாழ வேண்டும்,
நாமல் பார்க்க வேண்டும், வாழ வேண்டும்,
மலையாளம் போக வேண்டும், மலிந்த சாம்பான்களை வாங்க வேண்டும்,
போக வேண்டும், வாங்க வேண்டும்,
பாண்டிய தேசத்திற்கு போயல்லவோ
கோயில்
அதிக விலையதற்கு விற்க வேண்டும்
ஆவிக்க வேண்டும்,
என்று அலமாரை தாந்திரண்டு அங்கிருக்கும் பொன்பொருளை கையில் எடுத்தான்.
இறந்து
மலையாளம் வந்தல்லவோ மலிந்த சாமான்களை வாங்குகிறார். இஞ்சி பொதி ஏல பொதி ஐயா ஏல சுக்கு பொதி மிளகு பொதி.
பொடி இலகு பொடி.
அப்பேற்பட்ட மலையாள தேசத்துல சென்று ஏராளமான சாமான்கள் எல்லாம் வாங்குறாங்க.
அம்மா, ஆமா, பொட்டம் போட்டு வாங்குறாங்க.
இஞ்சி மிளகு சுக்கு இதை அத்தனையும் மலிந்த சாமான்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து பொட்டணமாக கட்டி இன்ன அண்ணன் தம்பி 6 பேர்களும் ஒன்று கூடி பாண்டிய தேசத்திலே சென்று நாம வியாபாரம் பார்க்கணும்
சரி, திப்படி. அம்மா, சரி, ஆமா. என்ன? வியாபாரம் பார்க்கணும் மாட்டி.
என்று 6 பேர்களும் 6 பொட்டணத்தை கட்டி பயணமாகும் போது இந்த தம்பி முத்துப்பட்டம் பார்த்தான்.
சரி. என்ன
ஏ அண்ணன்மார்களே, என்ன தன்னன் தனிமையாக விட்டுட்டு நீங்க எல்லாம் எங்க போறீங்க என்ன?
என்ன என்ன? ஒத்தையில என்ன வீட்டுல வச்சுட்டு இருக்க போறியா?
ஏ தம்பி முத்துப்பட்டா, நாங்க பாண்டிய தேசத்துக்கு வியாபாரம் பார்க்க போறோம்.
என்ன? ஆமா.
அதனால வியாபாரம் பார்த்து வரும் வரைக்கும் நம்ம அரண்மனையிலே இரு அப்பான்னா.
என்ன? ஆமா.
இந்த முத்துப்பட்டம் பார்த்தா என்ன, நான் தன்னன் தனிமையா இருந்து எனக்கு பழக்கம் உண்டா?
என்ன அண்ணா? ஒத்தையில இருந்த பழக்கம் கிடையாது.
நம்ம அரண்மனையில இருக்கும் போதும் நீங்க 6 பேருக்கு இளையவனா உங்க கூட நான் ஒன்னா இருந்திருக்கிறேன்.
ஆமா.
உங்களை பிரிந்து கொட்டாரக்கர ராமராஜ அரண்மனையில நான் மந்திரியா பொறுப்பேற்கும் போதும் 1000 மந்திரிக்கு அதிகார மந்திரியா இருந்திருக்கேன்.
சரி. ஆமா, என்ன சுத்தி சுத்தி ஒரே மந்திரி தான்.
நான் தனிமையா இருந்து எனக்கு பழக்கமே இல்லைன்னா என்ன தனிமையா விட்டுட்டு போனீங்கன்னு சொன்னா நீங்க போங்க, ஆனா திரும்பி வந்து பார்க்கும்போது நான் உயிரோட இருக்கவே மாட்டேன்னா.
என்ன? என்ன? நாக்க புடிங்கிருவேன். நீ போய் சொல்ற. கிட்டவா புடுங்குவேன்.
அப்ப பார்த்தார் இந்த அப்பா பட்டன், ஏற்கனவே நம்ம மேல கோவப்பட்டு தம்பி ஒருவேளை போயிட்டான், இவன் ரோசக்காரன், அதனால சொன்னதை செஞ்சாலும் செஞ்சிருவான்
ஆமா. இவன் ரொம்ப மானரோசக்காரன். ஆமா, மானரோசக்காரன். செஞ்சிருவான். இவன் பழக்கத்தை புடிங்கிருவான்.
செஞ்சிருவான்.
என்று 6 பொதிகளாக இருந்ததை பிரிச்சு 7 பொட்டணமா கட்டி அப்படி 7 பேரும் பயணமாகும் போது அதோடு நமக்கு அள்ளி பணம் கொடுத்து அன்பளிப்பு செய்து அன்பு பாராட்டிய செல்ல சிறிமான், அதாவது தரணி வாசு அவர்கள்,
சரி. அம்மா. பூமான்கள். சரி. அம்மா.
காரிக்குத்தி ஐயனார்
சரி.
அவர்களோடு சுடலை மாடன் கோமரத்தார் கடையநல்லூர் கார்த்திக் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக
அம்மா. சரி.
அவர்களை நமக்கு அப்படியா 101 ரூபாய் 101 கோடியாக
அவி கோயில் நினைக்கிறேன். அவி கோயில் காதுகுத்தி ஐயனார்.
ஓஹோ காருகுத்தி ஐயனார் சாத்தா அருளும் துணையும் கொண்ட செல்ல ஸ்ரீமான் ஐயனுக்கு மெய்யனாக விளங்கும் அரிகரபுத்திரன் காருகுத்தி ஐயனார்.
ஓ, காரக்குச்சி ஐயனார்.
ஆம்.
ஆமா.
ஐயன் வாசல் காவல் தெய்வம் அப்பனாகிய மாயாண்டி சிவ சுடலை மாடசுவாமி. அந்த சுடலை மாடனுக்கு கோமரமாக இருக்கக்கூடிய செல்ல ஸ்ரீமான் கடையநல்லூர் நல்லகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய கார்த்திக் அவர்கள் அவர்களுடைய குடும்பத்தின் சார்பாக மறுபடியும் நமக்கு இந்த மகா சபையிலே 101 ரூபாய் 101 கோடியாக என் தாய் பேச்சி அம்மனுக்கு அடிமை கோமரா பேச்சி அம்மா அவர்கள் சளைக்காம நமக்கு அள்ளி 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 பணத்தை கொடுத்து அன்பளிப்பு செய்து அன்பு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா. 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 அப்படி. சரி. ஆமா. ஆமா. சரி. ஆமா.
அன்னார் அவர்கள் அன்னார் குடும்ப குலகோத்திரங்கள் எல்லாம் வாழ வேண்டும் சுவாமி வளர வேண்டும்.
ஆமா. வளர வேண்டும்.
வாழையடி நல்ல வாழையாக பட்டி நல்லோ அங்க பருக வேண்டும்.
ஆவாரையாக வேண்டும்.
பால் பானை அது பொங்க வேண்டும்.
வேண்டும்.
காரி குத்து ஐயனாரா ஐயமாயாண்டி சுடலையுட அருளாலோ
ஐயனாரா ஆருளாரோ
வனமூர்த்தி சுடலை கிருபையாலோ பேத்தி அம்மாளோட அருளாலோ எங்க முத்துப்பட்ட கிருபையாலே முத்துப்பட்டன் கிருபையாலே என்றைக்கும் முசியாமல் அவர்கள்
ஐயா கிருபையாலோ ஐயா அருளாலோ வாழ வேண்டும். கிருபையாலே
ஆகவே வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தை கொண்டு 6 பேரும் ஒன்று கூடி ஆறிளைய முத்துப்பட்ட முத்து நல்ல பட்டனைத்தான் அங்கே முகைமையோடு அழைத்தோம்.
வேண்டும். ஒன்று குடி
அப்பேற்பட்ட இந்த ஆறிளைய முத்துப்பட்டன் தன்னன் தனிமையாக விட்டு சென்றோமானால் இறந்து மாண்டு போனாலும் போவான் சொன்னதை செஞ்சிருவான்
ஆமா, ஐயோ மாடமோசக்காரன் செஞ்சிருவான், செஞ்சு காட்டிடுவான்.
செஞ்சிருவான்.
என்று இன்றைய 7 பேர்களுமாக ஒன்று கூடி முத்துப்பட்டனை சேர்த்து அழைத்து கொண்டு வராங்க.
இல்ல ஆமா,
எங்கே வரார்கள் தெரியுமா?
அழைத்து கொண்டு வருகிறான்.
வானரம் சொல்ட மலையது வானரம் சொல்ட
கடல் தண்ணிலே மலை கடல் தண்ணிலே
வாரார்கள் வட்டன்மார்கள் மந்திகள் கொப்பில் மறித்து மந்திகள் கொப்பில் மறி மாமர சோலை விட்டா
மார்கள் விழுகின்ற மாறித்து விழுகின்ற அங்கே வாரார்கள் பட்டமார்கள்.
தேக்குடல் ஈட்டியும் வெங்கையும் பாலுடன் தேக்குடல் ஈட்டியும் உடந்த கமுகுடனே
எய்யும் பாலுடன் ஈயும் எங்கேயும் பாலுடன் உடனே
சிங்காரமான மலையும் சிங்காரமான மலையும் கடந்தங்கே ஆரியங்காவில் வாரா.
வந்தே அனைமலையும் கடந்தல்லோ ஆ சிறந்த கமுகுடனே
வந்தந்தன் நாதனை கண்டு தொழுதுமா வந்தந்தன் நாதனை மறுநாள் எழுந்தரித்து
அதனை கண்டு தொழுதுமாறு நாம் தெரிவித்து
வாய்த்த குளத்து புளியும் வாய்த்த குளத்து புளியும் மலையும் கடந்து வாரா.
தவறிமா புலியும் தவறிமா அவர்கள் மறுநாள் எழுந்தரித்து
கடந்து பொதிகை மலை தன்னிலே வர கண்ணுமா மூட்டில் வாரா. கடந்து பொதிகை மலை தன்னிலே வர கண்ணுமா மூட்டில் வா. காக்க வேண்டுமே போதிகாசலம் காக்க வேண்டுமே போதிகாச என்று கட்டுடன் வழி நடந்தார்.
அவர் கண்ணும் மூட்டில் வார
ஐயா ஐந்து தல பொய்கை ஐந்து தல பொய்கை நமது ஆரியதோர் வட்டன்மார்கள். அப்படி boat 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 boat. முத்து மரகதம் பத்திப்பாயும் முளைத்த மாணிக்கங்கள் துதீரும் தென்றல் வீசியதோர் தென்பொதிகை தென்பொதிகை அவர் வலமாய் வந்து மாமுனி அகத்தியரை சேர்வை செய்து பிறகு வான தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம்
ஈகை வந்து செய்து ஈத்தோ
ஏகா தீர்த்தம் சங்கர தீர்த்தம்
ஈத்தோ
புலி தீர்த்தம் ஆடிவார பண்டகசாலை கடையும் விட்டு
வாரா ஈட்டு
பட்டங்காடு பட்டம் கொல்லு அந்த மயிலாறு பாதை கோடி
ஓடி
நீலகண்ட கசமும் விட்டு நீல கண்டமனை சேர்வை செய்து
செய்து
அழுங்கா கசமும் விட்டு அழுங்கா கசமும் அங்கே ஆவிரங்கா பொய்கை
பொய்கை
what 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 அவடி வேட்ட வேலி மடமும் விட்டு நாலு கால் வண்டமும் தன்னை கடந்து நம்ம சொரிமுத்தைய வாசலில பாலாடை தனை கடந்து தளவாய் மாடசாமி கொட்டாரத்தில் தளவா மாடசாமி
கொட்டாரத்தில்
தானே சுமையை கொண்டு இறக்கி வைத்தார். அப்பேற்பட்ட இந்த வட்டன்மார்கள் 7 பேர்களுமாக ஒன்று கூடி எங்க வராங்க?
ஆமா இங்கே
எங்க வராங்க?
ஏழுமலங்காவிலே சொரிமுத்தைய வாசலுக்கு வந்தாங்க.
ஆமா,
எப்படி
தளவாய் மாடசுவாமி கொட்டாரத்தில் கொண்டு வந்த சுமையெல்லாம் இறக்கி வச்சுட்டு
பொட்டணத்தை இறங்கி வச்சுட்டு
அங்கே குளித்து நீராடி வாரேன் இல்ல சிங்கி உடைச்சிடாதப்ப.
பைய அமைச்சி அமைச்சு வாங்க.
அப்பேற்பட்ட இந்த பட்டன்மார்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஒன்று கூடி
ஒன்று கூடி
அங்கே குளித்து நீராடி சொரிமுத்து ஐயனுக்கும் மகாலிங்க சாஸ்தாவிற்கும் பூரண புஷ்கலா தேவி அம்மாளுக்கும்
அம்மா சரி அம்மா
அம்பாளுக்கும் ஆமா
அப்படி 21 அபிஷேகங்கள் எல்லாம் செய்து
மணியா
ஆமா
எண்ணெய் காப்பு எல்லாம் சாத்தி
சாத்தி
எங்க சட்டநாதன் கேத்திரபாலன் சுவாமி
ஆமா.
அதானே. எங்க சட்டநாதன் கேத்திரவால.
ஆமா.
சுவாமி சங்கிலி பூதத்தாருக்கு.
பூதத்தாருக்கும்.
அப்படி தேங்காய் பழங்கள் எல்லாம் உடைத்து வைத்து.
உடைத்து வைத்து.
ஏழடுக்கு தூபம்.
சரி.
அவன் நல்லா போடுங்க. அதானே. ஆமா, ரெண்டடி அடிச்சு விடணுமா? அப்பேற்பட்ட அந்த சங்கிலி பூதத்துக்கு ஏழடுக்கு தூபம் எடுத்து பரிமாறு வேளையில.
அம்மா.
சரி.
ஆ.